தை மாதம் முழுவதும் இந்த ஒரு விதை கையில் இருந்தால் போதுங்க, 16 செல்வமும் உங்களை தேடி வருங்க. இந்த ஒரு விதை உங்கள் கையில் இருந்தது அப்படின்னா பண வரவு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது என்ன விதை அப்படிங்கிறத எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இதை ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன விதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது எல்லோருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. மார்கழி மாதத்தோட நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து பிறந்திருக்கக்கூடிய இந்த தை மாதத்திலிருந்தே நம்ம வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய ஒரு ஏக்கம் இருந்து வந்துட்டு இருக்குது. சொல்லப்போனால் நிறைய பேர் இந்த மார்கழி மாதத்தை இந்த வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த அளவுக்கு பலன் தை மாதத்துக்கு வரக்கூடிய ஒரு விசேஷ நாட்கள் இருக்குது. சொல்லப்போனால் இந்த மாதத்தில் தான் தை அமாவாசை வருது, தை கிருத்திகை, தை ஏகாதசி அப்படின்னு சொல்லி இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு திதி விரதங்களும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள். அதை விட முக்கியமான முருகனோட மிகப்பெரிய உயரிய விரதமான இருக்கக்கூடிய தைப்பூசம் இந்த தை மாதத்தில் வருது. அந்த அளவுக்கு இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு தை மாதத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெறுவதற்கு மகாலட்சுமி தாயாரை பரிபூரணமாக வணங்குறதுக்காக பயன்படுத்தலாம். நிறைய தங்கத்தை பீரோவில் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதும், வைரம் வைடூரியம் நகைகளை சேர்த்து வைக்கணும் ஆசை யாருக்கு தான் இல்லாமல் இருக்கும். ஒருவேளை அப்படி சேர்க்க முடியல அப்படின்னா கூட வெள்ளி இருக்கிற லட்சுமி கடாட்சம் கொடுக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம் நிரந்தரமாக உங்கள் வீட்டிலே தங்கணும். வெள்ளி நகைகள் வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும். அடகு வைத்த நகைகளை உடனடியாக மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த தை மாதத்துக்கு மகாலட்சுமி தாயாருக்கு உங்களால் என்ன பூஜை செய்ய முடியுமோ அதை செஞ்சிடுங்க. அதுலேயும் தை வெள்ளி ரொம்ப ரொம்ப விசேஷம். தை வெள்ளி மொத்தமாக 4 தை வெள்ளி வருது. அதில் ஜனவரி 17ஆம் தேதி இன்றைய தினம் ஒரு தைவெள்ளி தான். இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த விதை இருக்குல்ல, இந்த விதையை பயன்படுத்தி செய்யக்கூடிய வழிபாட்டையும் நீங்கள் தை மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை செய்யலாம். இல்லைன்னா என்றைக்காவது ஒரு நாள் தை மாதத்தில் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். தை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டு பூஜைகளும் நமக்கு பல மடங்கு நன்மைகளை தருவதாக அமையும். அது மட்டும் இல்லைங்க, அந்த மாதத்தில் நம்ம வழிபடக்கூடிய ஒரே ஒரு வழிபாடும் நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்வதற்காக நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க. அதனால தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களும் விசேஷமாக இருக்குது. அதனால தான் எல்லா நாட்கள்லையும் நம்ம விசேஷமான பூஜைகளையும் வழிபாடுகளையும் செய்கிறோம். சொல்லப்போனால் இந்த தை மாதத்தில் தினமும் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருக்காக பிரத்யேகமாக ஒரு தீபம் ஏற்றிட்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். தினமும் ஏற்ற முடியலைன்னா கூட வாரத்தில் வரக்கூடிய, அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ கட்டாயம் எல்லார் வீடுகள்லையும் இருக்கும். சின்னதாக ஒரே ஒரு பாக்கெட் சைஸ் வந்து ஃபோட்டோ இருந்தாலும் ஓகே தாங்க. மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவை இந்த மாதம் முடிஞ்சால் தினமும் கூட மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றிட்டு வாங்க. அதே நேரம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விதை இருக்குல்ல, இந்த ஒரு விதை மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு விதை. இதுவும் மகாலட்சுமி வழிபாட்டை நோக்கமாக கொண்டு செய்யக்கூடிய வழிபாடு தான். இந்த விதை எங்கே கிடைக்கும்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க, கட்டாயம் கிடைக்கும். இது வேற ஒன்றும் இல்லை, நாவல் பழத்தோட விதை. இந்த நாவல் பழத்தோட சீசன் வருடத்தில் எல்லா நாட்கள்லையும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்காது. இப்போ நம்ம வந்து இந்த நேரத்தில் நாவல் பழம் வாங்க முடியாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில், பழ கடைகளில் கிடைச்சா தாராளமாக வாங்கிக்கிங்க. நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் தனியாக எடுத்து பழங்களை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் பழங்களையும் விதைகளையும் பிரிக்கும் போது எச்சில் படாமல் வாயில் கடிச்சோ, அதே மாதிரி கத்தியிலேயோ இல்லை ஒரு ஸ்பூன் எடுத்தோ நாவல் பழத்தை விதைகளை தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எச்சில் படக்கூடாது, நான் வாயில் வந்து கடித்து எடுத்துக்கக்கூடாது. நாவல் பழம் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா கட்டாயம் நாட்டு மருந்து கடைகளில் போனீங்கன்னா இந்த நாவல் பழ விதைகளை அவங்க வந்து பாக்கெட் பண்ணி, அதாவது காய்ந்து போன விதையை சுத்தப்படுத்தி பாக்கெட் பண்ணி விற்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வழிபாட்டு முறைக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு வருடம் வந்திருக்கக்கூடியது ஒரு தை மாதத்தில் மொத்தமாக 30 நாட்கள் இருக்குது. இந்த 30 நாளில் என்றைக்கு வேணாலும் இந்த நாவல் பழ விதையை வைத்து இந்த பரிகாரத்தை செஞ்சுக்குங்க. ஒருவேளை நாவல் பழ விதைகளை உங்களால் செவ்வாய்களில் வந்து கிழமைகளில் வாங்க முடியல அப்படின்னாலும் மற்ற நாட்களில் கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அந்த விதைகளை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி காய வச்சு அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு தட்டில் அதை வந்து பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சிருங்க. இந்த நாவல் பழ விதையை மகாலட்சுமி ஃபோட்டோ முன்னாடி வச்சு பூஜை பண்ணி உங்களோட பண கஷ்டம், மன கஷ்டம், பொருளாதார கஷ்டம் இது எல்லாமே இன்றோடு தீரணும் மனசார வேண்டிக்கோங்க. பிறந்திருக்கக்கூடிய தை மாதத்தில் எல்லா நாட்களும் புது புது நாளாக பிறக்கணும். எல்லா நாட்களுமே எங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும், வெற்றி மட்டுமே கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. அந்த நாவல் பழ விதை சின்னதாக ஒரு மஞ்சள் நிற மூட்டையில் கட்டிடணும். ஏன் மஞ்சள் நிற மூட்டை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நிறம். மகாலட்சுமி தாயார் செய்யக்கூடிய நிறமும் இந்த மஞ்சள் நிறம்தான். பொருட்கள்லேயும் மகாலட்சுமி தாயார் வாழ்கிறாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. மஞ்சள் நிறம் பொருந்திய இன்னொரு, அதாவது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது இந்த நாவல் பழம். அதே மாதிரி மருந்து கடைகளில் விதைகளை ஒரு 5-6 விதைகள் இருந்தால் கூட போதும், வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு மனசார மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த துணியில் மூட்டையாக கட்டி இந்த மூட்டையை உங்கள் வீட்டில் உங்களுக்கு ராசி இருக்கும், எங்கே வச்சா பணப்புழக்கம் இருக்கும்னு நம்பிக்கை இருக்கும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு கணவன் மனைவி சம்பளம் வாங்கிட்டு வந்தால் ஒரு இடத்துல கொண்டு போய் வைப்பீங்க. சம்பளம் வாங்கின இடம் அதுவாக தான் இருக்கும். அது பீரோவாக இருக்கலாம், இல்லை விருப்ப இடம், நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேணாம் அப்படின்னு கூட இருக்கலாம். நகைகள் சேரும் இந்த இடத்துல நாங்கள் வச்சோம்னா எங்களுக்கு பணம் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும்னு சென்டிமெண்ட்டாக சில இடங்கள் இருக்கும். இந்த நாவல் பழ விதையை கொண்டு போயிட்டு பத்திரமா அந்த மஞ்சள் மூட்டையோட கூட ஒரே ஒரு சில்லறை நாணயத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த தாந்திரிக முறை நாவல் பழ விதையை வைத்து பண்ணக்கூடிய இந்த ஒரு முறை இருக்குல்ல, இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக முறை. விதைகளுக்கு மகாலட்சுமி தாயார் அம்சம் இருக்குது. அது மூலியமாக என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த நாவல் பழ விதையை உங்கள் வீட்டுக்குள்ளே லட்சுமி கடாட்சத்தை அதிகப்படுத்தும். அது மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் உங்களை தானாக தேடி வர்றதுக்கான வழிகளும் இருக்கும். இது ஏற்படுத்தும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் நல்ல வேலை வந்து கிடைக்கும், சரியான சம்பளம் கிடைக்கும். நம்ம பார்க்கக்கூடிய வேலையில் நம்மளுடைய திறமைகள் வந்து வெளிப்படும். இந்த ஒரு நாவல் பழ பரிகாரம் ரொம்பவே கை கொடுக்கும். தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம் தான். இந்த தை மாதம் முடியறதுக்குள்ளே இதை பண்ணிடுங்க. இந்த நாவல் பழ விதையை என்ன பெருசாக நீங்கள் வந்து செஞ்சிட போகுதுன்னு கேள்வி கேட்காதீங்க. இதோட விலை ரொம்ப கம்மி தான். இந்த 5 நிமிட பூஜை உங்கள் வாழ்க்கையே புரட்டி போகுது. பொருளாதாரத்தில் முதுகெலும்பாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒருவேளை இது மூலயமா உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் மேலே உயருது அப்படின்னா, முன்னேற்றம் ஏற்படுதுன்னா, அது எல்லாத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரங்கள் தான். உகந்த நாட்கள் தான். அதனால் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் செய்யலாம். இல்லைன்னா உங்களுடைய வசதிக்கு ஏற்ப எந்த நாட்களில் உங்களால் செய்ய முடியுமோ அந்த நாட்களில் மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இந்த பரிகாரத்தை செய்கிறது மூலயமா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.